ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆரோக்கியமாக இது போல் வித்தியாசமாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. எல்லோருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் டீ போடுற நேரத்திலேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸை செய்கிறதுக்கு அரை கிலோ கம்பு கிழங்க தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. துருவினதுக்கு அப்புறமா அதில் இருக்கிற சாறு எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்று சேர மாதிரி கை வச்சு நல்லா விரவிக்கோங்க. நல்லா விரவுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக இந்த அளவுக்கு கையில் எடுத்துட்டு பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. சாறை பிழிஞ்சிட்டு நீங்கள் உருட்டி எடுத்தீங்கன்னா உருட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாறை பிழிஞ்சு எடுக்கலைன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். உருட்டுறதுக்கு கொஞ்சம் அதிகமாக டைம் எடுக்கும். பாருங்கள், இது போலவே எல்லாத்தையும் உருட்டிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப்பு மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் வறுத்த அரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வறுக்காத அரிசி மாவு இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சோடா உப்பு, கொஞ்சமாக உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடிக்கு பதிலாக நீங்கள் ஃபுட் கலரும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. கட்டி இல்லாமல் இட்லி மாவு பக்குவத்துக்கு கலந்துக்கோங்க. இப்போ நான் கலந்து எடுத்தாச்சு, காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப லூஸாகவும் இல்லை, அதே நேரத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. இந்த பக்குவத்துக்கு மாவை விரவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ அடுப்பில் குழிப்பணியார கல் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வெளி மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுக்குள்ளே ஏற்கனவே நம்ம கிழங்கு வந்து உருட்டி வச்சுருந்தோம்ல, அதிலிருந்து ஒரு உருண்டை எடுத்துட்டு இந்த மாவில் இந்த மாதிரி முக்கி எடுத்துட்டு ஸ்பூனில் கடைசியாக வடிகிற மாவை இந்த மாதிரி பாத்திரத்தில் தடவி எடுத்துருங்க. இப்போ இதை அப்படியே கொண்டுட்டு போயிட்டு எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா குழிப்பணியார சட்டியில் சேர்த்துக்கோங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இது போலவே ஒவ்வொரு உருண்டையும் எடுத்துட்டு அந்த மாவில் முக்கிட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் கடாயிலையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கடாயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது எண்ணெய் இதை விட அதிகமாக சேர்த்துக்க வேண்டியிருக்கும். தீயை நல்லா குறைச்சி வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற கிழங்கு அழகாக வெந்து வரும். ஒரு பக்கம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துட்டு உள்ளே எல்லாமே வெந்து வர வரைக்கும் குறைவான தீயில வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க.
தீயை அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே செவந்து வந்துடும். உள்ளே வந்து கிழங்கு வேகாத மாதிரி இருக்கும். அதனால தீயை நல்லா குறைச்சி வச்சு பொறுமையாக இதை பொரித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கிழங்கு வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்கிற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மழை நேரத்துக்கு இதை செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு வெளியில் கொஞ்சம் மொறுமொறுப்பாக உள்ள நல்லா சாஃப்டாக அந்த கிழங்கோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.